உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவர்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தா ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் பார்த்தா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. தமிழுக்கு வந்து பார்த்தா ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் பதினொன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய ஜூலை மாதம் கும்பராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு இது ஒரு நேரம்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு பகவான் மட்டும்தான் உங்கள் ராசி பார்த்து உங்களுக்கு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். பொதுவாக குருவுடைய பார்வை அப்படின்னா இன்றைக்கி அஞ்சு ஏழு ஒன்பது, அப்போ அஞ்சாம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தா தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா பார்த்தா கும்பராசி பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே குரு பகவான் உங்கள் ராசி பார்க்குறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சரிங்களா? இதில் இடையில வந்து சன் குரு பகவான் வக்கரமாகும் போது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் சிரமம் கொடுப்பார். ஏன்னா வக்கரம்னா என்ன அது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வக்கரம் அப்படின்னா பின்னுக்கு வர்றதுக்கு பேர் தான் வக்கரம், பின்னாடி வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். அப்போ வந்து முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கும்போது நல்லதை கொடுத்துக்கிட்டு இருந்தாரா, வக்கரம் அடையும் போது கெட்டது கொடுப்பார். இப்போ கெட்டதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரா, வக்கரம் அடையும் போது நல்லது கொடுப்பார். அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு குரு நல்ல அதாவது நல்லது கொடுத்துட்ருக்கிறாருன்னு சொன்னேன். குரு அடுத்து வக்கரமாகும் போது கஷ்டத்தை கொடுப்பார். ஒன்று. சனி பகவான் இப்போ உங்களுக்கு கெடுதல் பண்ணிகிட்டு இருக்கிறாரா, ஏழரை சனியாக இருக்கிறாருங்களா, இப்போ இந்த உடைய ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரமாகிறாரு. அப்போ இந்த ஜூலை பதிமூணுக்கு மேலே உங்கள் நேரம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா வக்கரமாகும்போது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்கரம். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் என்னென்னா முன்னாடி போகும்போது கொடுக்காத பலனை பின்னாடி வரும்போது கொடுத்துருவார். இப்போ இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கரமாகும்போது கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும், அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தெட்டு நாள்.
இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் கரெக்டான்றது ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதம் ஒரு முப்பது நாள், அதாவது அக்டோபரில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பரில் பார்த்தா ஒரு இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்கு, அதாவது ஒரு நாலேகால் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வக்கரமாகும்போது மட்டும்தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். உங்கள் ராசிக்கே அதிபதி சனி தான். அந்த சனி பகவான் உங்கள் சொந்த உங்கள் ராசிக்கு அதிபதி சொந்த ராசிக்கே கெடுதல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி கொடுத்த சனி பகவான் இப்போ வக்கரமாகும்போது மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுப்பார். வக்கரமாகும்போது நமக்கு எப்படின்னா நமக்கு ஒரு ஒரு இடைவெளி கொடுக்குறாரு. அந்த இடைவெளி கொடுக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம வந்து என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அந்த டைமில் செஞ்சுக்கிடணும். ஒரு உதாரணம், இடம் வாங்குறோமா பண்ணிக்கணும், வீடு கட்டுறோமா கட்டிக்கணும், கல்யாண தேவை பார்க்குறோமா பண்ணிக்கணும், அதே மாதிரி வண்டி வாகனம் காரு மாத்திரமா மாற்றிக்கணும் வாங்கிக்கணும். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தொழில் தொடங்கலாமா தொடங்கிக்கணும். இது போல் அந்த ஒரு இடைவேளை கொடுக்கும்போதே நம்ம என்ன பண்ணணும், சாதிச்சுக்கணும். அப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ வக்கரமாகும்போது கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட நாலே கால் மாதம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்குது. நிச்சயமாக உங்கள் நேரம் சூப்பராக இருக்க போகுது. அதனால் இந்த உங்களுக்கு ஆல்ரெடி குரு பகவானும் ஒன்பது ரா ஒன்பதாவது ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது பண்ணுவார்னு சொல்லியிருந்தோம். அப்போ அந்த குருவும் இப்போ நல்லது பண்ணிட்டு ரெண்டாவது சனியும் நல்லது பண்ணும்போது இந்த ரெண்டு கை ஓசை என்ன பண்ணும், சத்தம் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிப்பார். நீங்கள் வந்து இதுக்கு வரைக்கும் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களா, இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வரவு செலவு நல்லாயிருக்கும், கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், காதல் கல்யாணமெல்லாம் கைக்குடி வரும், வெளிநாடு முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகும், ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் கமிஷன் வேலையெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது கவர்மெண்ட் வேலையில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பட்டம் பதவி பாராட்டுகள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வராத காசு கூட வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஜாப்பில் இருக்கிறேங்க, நான் ஒரு மேனேஜர் இப்போ லெவல் இருக்கிறேன், ஒரு பெரிய லெவல் இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து சம்பளம் உயரவில்லை, ப்ரமோஷன் இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை செய்துட்ருக்குறேங்க, பர்மனெண்ட் ஆகாமல் கண்டிப்பாக ஆகும். கிட்டத்தட்ட இந்த நாலேகால் மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு சிரமத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இது ஒரு இடைவேளை மாதிரி ஒரு நாலேகால் மாதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு குறிப்பாக நம்ம ஒரு புது இடத்துக்கு போகிறோம், ஒரு கூகுள் மேப்பை போட்டுட்டு நம்ம ஒரு வழியில் போகிறோம். அப்போ ஒரு வழியில் நம்ம போயிட்டுருக்கும்போது அந்த வழி நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வழி நமக்கு காட்டுமா தவிர அதாவது நீங்கள் போகிற பாதை தப்பு, போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதை தடுக்காது இல்லையா? அடுத்த ஒரு ரூட்டை நமக்கு காட்டும். அந்த ரோடு மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து இன்னொரு ரோட்டு காட்டும். அந்த மாதிரி தான் இப்போ உங்களோட நேரம். அப்படி பார்த்தா ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டு இருந்தாலும் அடுத்த இடத்த காட்டம் உங்களுக்கு ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த நாலே கால் மாதத்தில் சாதிக்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க, சாதிச்சு காட்டிடுவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சாதிக்கிற இடத்துக்கு தான் வந்தீங்க, சாதிக்கலை. கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துட்டீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி இருந்துட்டீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் இருந்துட்டீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? சனி அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி வக்ரமாகிறது உங்களுக்கு சூப்பரான ஒரு காலம். சரிங்களா? கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு ஒரு பொற்காலம்தான், பயப்பட தேவையில்லை. ஒன்று, குருவும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால பூர்வ புண்ணிய குருவாக இருக்கிறதுனால ஏன்னா குழந்தை பாக்கியமெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் புத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்றதுனால குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்கிற கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை செல்வம் நல்லா இருக்கும். இதுக்காக வேண்டி நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி, இல்லை கட்டன்றது நாட்டு வைத்தியத்தில் போய் இறங்கி செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அதுக்குண்டான முயற்சிகள் எதை எடுத்தாலும் இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அதனால் புத்திர செல்வம் பெருகும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மங்களக்காரகன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். அப்போ திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தா இப்போ திருமண யோகமெல்லாம் உண்டு. நான் பொண்ணு பார்க்குறேங்க, எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, நான் பார்த்துட்டு வர நேரமும் அந்த பொண்ணுக்கு ஆகிடுதுங்க, ஆனால் எனக்கு ஆகலை, என்னமோ தெரியல, என்னை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு ஆகலை, இப்படி சொல்லிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் செவ்வாய் மங்களக்காரகன், ஏன்னா செவ்வாய் வந்து மங்களக்காரகன் செவ்வாய் தான், அவர் வந்து இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் ஒரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் திருமணத்துக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. அதனால் இருபத்தெட்டு தேதிக்குள்ளார கை நனைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது அமையிறதுக்கு ஒரு யோகம் உண்டு. இன்னாருக்கு இன்னாருன்றத ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமெல்லாம் கண்டிப்பாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இது போக பார்த்தா சுக்கிர பகவான் நாலாவது வீட்டுக்கு அதிபதி நாலாவது வீட்லேயே உட்காந்துருக்கிறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம். நாலாம் இடம்னா சுகஸ்தானம், அம்மாவோடைய வீடு, மாதிருஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்திலேயே போய் உட்காந்துருக்கிறாருன்னா இந்த மாதத்தில் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும், உடல் உபாதைகள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தா வேலை வாய்ப்பில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அவங்க கையில் நாலு காசு இருப்பு இருக்கும். ஒன்று தாய் மனைவி இவங்க ரெண்டு பேர்னால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். கும்பராசிக்காரங்களோட நிலைமையே இப்போ நல்லா போயிட்டுருக்குதுன்னா அதுக்கு ஒன்று காரணம் அம்மாவாக இருப்பாங்க, இல்லை மனைவியாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தனோட சப்போர்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ உட்காந்துருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படின்னா மற்ற இடத்துல உட்காந்துருந்தா இந்த கிரகம் வேலை செய்யாது. தன்னுடைய தாய் வீட்டில் கடகராசியில் போய் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதினெட்டு தேதி வரைக்குமே கொஞ்சம் தடையாக கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா பதினெட்டு தேதி வரைக்கும் நான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் இல்லையா, அப்போ கொஞ்சம் நமக்கு தடையாக இருக்கும். ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்கரத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்? அப்புறம் என்ன சொல்லுவேன், எதிர்மாறா வேலைகள் தான் செய்வார். அப்படி பார்த்தா ஆப்போசிட் வேலைகள் தான் செய்வார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டா காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். புத்திரஸ்தானத்துக்கும் ரெண்டாவது வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான் போய் ஆறாம் இடத்துல உட்கார்றதுனால இந்த பதினெட்டு தேதி வரைக்குமே கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனம் சிதறும். ரெண்டாவது சின்ன சின்ன அடிப்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமான்ற குழப்பம் நமக்குள்ளார இருக்க தான் செய்யும். அதே போல் பார்த்துட்டிங்க அப்படின்னா மனசுக்குள்ளார சின்ன சின்ன கேள்விகள் நமக்குள்ளார நாமளே கேட்டுக்குவோம். எப்படி பார்த்தாலுமே அதாவது புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக கும்பராசிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சனி பகவானும் வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா இந்த கும்பராசிக்கு நல்லா தான் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு அருமையோ அருமை, இதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு மங்களக்காரகன், அதாவது கலஸ்தரக்காரகன் யாருன்னா உங்களுக்கு சூரியன் தான். ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் தான். ஆனால் அவர் அஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படின்னா புத்திரஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். அதாவது ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், அதாவது ஒரு வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அப்போ சூரியன் தான் பார்த்தா மாத கிரகம் நம்ம சொல்கிறோம். அப்போ சூரியன் எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுத்துருவார். அப்போ உங்கள் ராசிக்கு சூரியன் எங்கே உட்காந்துருக்கிறாரு? அதாவது புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ எனக்கு ஆண் வாரிசு இருக்குதுங்க, அதாவது என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் உண்டு, எனக்கு ஆசைக்கு பெண் இல்லைன்றீங்களா? கண்டிப்பாக கொடுத்துருவார். இல்லைங்க எனக்கு ஆசைக்கு பெண் உண்டு, எனக்கு வந்து வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லைன்றீங்களா? உங்கள் ஜாதகம் மட்டும் அஞ்சாம் இடம் நல்லா இருந்துட்டா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வாரிசு கொடுத்துருவார். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினேழு வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் இந்த பதினேழு தேதிக்குள்ளாரையே புத்திரஸ்தானத்தில் மாற்றம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் எது எப்படியோ கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக, அதாவது இது வரைக்கும் நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடந்தவங்களுக்கு இதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நாலே கால் மாதம் உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்க போகுது, உங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது, உங்களுக்கு வாரிசு செல்வம், திருமண தடை விலக போகுது. அதே மாதிரி ஹெல்த்து நல்லாயிருக்கும், தொழில் மாற்றங்களை பார்க்கலாம். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். சரிங்களா? அதனால் இந்த சனி பகவான் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நாலே கால மாதம் நீங்கள் கண்டிப்பாக சொல்கிற பயன்படுத்திக்கிடுங்க.
பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மேலே வந்துடலாம். சிறு குச்சும் பல்லு உதவு குத்துன்னு சொல்கிற மாதிரி யார் வகையிலையாவது எப்படியாவது ஒரு வகையில் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? மெயினாக உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அஞ்சு வருஷ காலமாக உங்களுக்கு ஏழரை நடக்கிறதுனால கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு போகு வழி கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனல் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் காணொலிகள் எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.